ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது B C Tech Tamil YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிற அலுவலக உதவியாளர் ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவட்ட திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் பொன்னையா மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் மூலியமாக வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது எந்த துறையில் வேலை, எவ்வளோ சம்பளம், இது எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து இந்த நோ நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக இந்த வீடியோஸ் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரிங்களா? நீங்கள் இப்போ தான் நம்ம யூடியூப் சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆல்ன்ற நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துடலாம். நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியாக வந்து Telegram குரூப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் Telegram யூஸராக இருந்தீங்கன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்படுற டவுட்ஸை நீங்கள் Telegramலையும் கேட்கலாம். சரிங்களா? ஏன்னா Telegramல வந்து ஃப்ரீ கால் ஆப்ஷன் இருக்குது, அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரிங்களா? திருவள்ளூர் மாவட்டத்திலேருந்து வந்திருக்கிற அலுவலக உதவியாளர் பணி இடத்துக்கு தான் நம்ம வந்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் இந்த வீடியோஸ் நம்ம போடுறோம். இதுக்கான கல்வி தகுதின்னு பார்க்குறப்ப வந்து எட்டாம் வகுப்பு மட்டும் நீங்கள் பாஸ் ஆகியிருந்தாலே போதும். இல்லைனா நீங்கள் பத்தாம் வகுப்பு ஃபெயில் ஆகியிருந்தாலே போதும். உங்களுக்கான சம்பள விகிதம்னு பார்க்குறப்ப பதினையாயிரத்தி எழுநூறு சொல்லியிருக்காங்க. இதுக்கான கடைசி டேட் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது கடைசி டேட்டு. சரிங்களா? சரி, இதுக்கு வந்து அப்ளிகேஷன் எங்கே இருக்குது, இதெல்லாம் டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்கலாம். இந்த ஜாப் வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் கீழே இருக்கிற, சரிங்களா, அது கீழே இயங்குகின்ற விடுதிகள் மற்றும் பள்ளிகளில் இருக்கிற அலுவலக உதவியாளர் பணியிடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை நே நேரடியாக நியமனம் வந்து செய்கிறாங்க. சரிங்களா? இதுக்கு வந்து சம்பளம்னு பார்க்குறப்ப உங்களுக்கு பதினேழாயிரத்தி எழுநூறுவா வந்து உங்களுக்கு வந்து ஊதியமாக கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காலியிடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதின்னு நம்ம பார்க்குறப்ப வந்து எட்டாம் வகுப்பு மட்டும்தான் அவங்க கேட்டிருக்காங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி இருக்கணும். பத்தாம் வகுப்பு வந்து பார்த்திங்கன்னா தவறியலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஆதி திராவிடர் இல்லைன்னா பழங்குடியினர் இனத்தை சார்ந்தவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் லிமிட் பார்க்குறப்ப பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திருவள்ளூர் மாவட்டத்திலேயே வந்து குடியிருப்பவராக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இருக்கிற வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? திருவள்ளூர் மாவட்டத்திலே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப்லைன் ஆஃப்லைனில் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடணும். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்ணப்பத்தை வந்து நீங்கள் வந்து பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விண்ணப்பத்தில் என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பதிவு அஞ்சல் மூலமாக ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் வெப்சைட்டில் தேடினாலும் இந்த அப்ளிகேஷன் கிடைக்காது. இவங்க சொல்லியிருக்கிற இந்த ஆஃபீஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரடியாகவே போய் தான் வாங்கணும். சரிங்களா? இது வந்து திருவள்ளூர் மாவட்டம் கலெக்டர் பொன்னையா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து கரண்ட் நோட்டீஸ் தான், சரிங்களா? டிசம்பர் அஞ்சு வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபதுக்குள்ளே உங்களோட டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணிக்கிறீங்க. ஒரு ஒன் கிளாஸ் வந்து நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்காங்க அப்படின்னா இந்த தகவலை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோஸை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க மட்டும்தான் எலிஜிபிள், சரிங்களா? அந்த மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோஸை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் ஜாப் நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோவை கொடுக்க பார்க்குறேன். ஓகே, மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.